மகா வெற்றி ரகசியமான சரகலை மார்க்கம், சிவயோக ராஜ மார்க்கம், சிவசக்தி மார்க்கம், சிவசூத்திர மார்க்கம், இப்படி பலவாக சொல்லப்படுகின்ற ஔவையாரின் சிவசூத்திரங்கள், ஔவையாரின் விநாயகர் அச்சரங்கள், இப்படி பலவாக ஸ்ரீ வித்யா மார்க்கம் என்று சொல்லக்கூடிய திதி தேவதைகளின் ரகசியம், பராரகசியம், பரபிரம்ம ரகசியம், திரிபுர சுந்தரியின் ரகசியம், திரிகாலத்தை உணர்ந்த கால பைரவனின் ரகசியம், பைரவ சூத்திரத்தின் ரகசியம், இப்படி சொல்லிக்கொண்டே போகின்ற மகா தத்துவமான பிரம்ம ரகசியம், பிரம்மாண்ட விஷ்ணு ரகசியம், வைகுண்டத்தின் ரகசியம், மகாமேருதண்டத்தின் ரகசியம் என்று சொல்லுகின்ற சண்முக முகத்தின் ஆறு முகத்தின் சண்முகக் கடவுளின் இடதுகளை பிங்களை என்ற சித்தி புத்தி விநாயகனுடைய ஆற்றலை பொருந்திய ஓங்காரத்தின் வடிவாக இருக்கின்ற யானை முகமாக வடிவாக ஓங்காரத்தின் ஐந்து பூதங்களாக மூன்று தன்மைகளாக விரிவடைந்து உலகத்தை மூன்று காலமாக பிரிக்கின்ற இந்த தத்துவத்தை நாம் வெற்றியடைய வேண்டுமென்றால் சதாகாலமும் சிரத்தையுடன் பயிற்சி எடுக்கணும். சங்கல்பம் என்பது, நான் செய்கின்ற சங்கல்பம் என்பது, காலையில் தீபம் ஏற்றுவேன், மூச்சு இழுத்து தீபம் ஏற்றி அந்த தீபத்தை நினைக்கும் பொழுது ஏற்றும் பொழுது என்னை பெற்றெடுத்த தாய் நன்றாக இருக்க வேண்டும், என் பெற்றெடுத்த தாய் வளமாக இருக்க வேண்டும், நோய் நொடியாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். அப்புறம் மூச்சை விட்டுட்டு தீபம் ஏற்றுவேன். அதன் பிறகு நான் பிறந்து வளர்ந்த அந்த ஊரிலே நான் கண்ட விநாயகப் பெருமான் மூல கணபதி என் தாய் கூட்டி காமித்த அந்த விநாயகன் வழிபாட்டுக்காக கூட்டி சென்ற முதல் கடவுளான விநாயகனை நான் வணங்குவேன். அந்த இடத்துக்கு போயிருமே என்று சங்கல்பம். அதற்கப்புறம் ஊர் கோயிலுக்குள்ள எங்கெல்லாம் போயிருக்கோன்னு அங்கே நான் வாசம் செய்வேன். இதுதான் என்னுடைய சங்கல்ப தீபம். அதன் பிறகு யான் பிறந்த ஊரில் பிரசித்தி பெற்ற ஊரான பழனிமலை முருகனை நினைப்பேன். அதன் பிறகு என் குலதெய்வத்தை நினைப்பேன். குலதெய்வத்தை நினையாது ஒரு காரியம் வெற்றியடையாது. குலதெய்வத்தை நினையாது ஒரு காரியம் வெற்றியடையாது. குலதெய்வம் போகலினாலும் குலதெய்வத்தை வேண்டுங்க, மனசுல நினைங்க, போட்டோக்கு பூ போடுங்க. அந்த அங்காள பரமேஸ்வரியை நான் நினைத்துக் கொள்வேன். அங்காள பரமேஸ்வரி நினைத்து எல்லா காரியமும் இன்று சுகமாக அமையட்டும் என்று நான் நினைப்பேன். என்னுடைய வீடு முழுவதும் வயலட் கலராக இருக்கிறத நான் நினைப்பேன்.
நான் வேலை செய்கின்ற இடங்கள் அத்தனை பேரும் சுகமாக இருக்கிறார்கள், எந்த இடைஞ்சலும் இல்லாத நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைப்பேன். நேற்று யாரோ சங்கடங்கள் இருந்தால் அந்த அவர்களுக்கு சங்கடங்கள் சரியாகி வென்று விட்டது என்று அவர்களை பற்றி நினைப்பேன். என்னுடன் யாராவது பிரச்சனை சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் சரியாகிவிட்டது என்று நினைப்பேன். இன்று முழுவதும் சுகமாக இருக்கட்டும் என்று தீபமேற்றி சங்கல்பம் பண்ணி பூ போட்டுட்டு அன்று நாளை தொடங்குவேன். இது காலையில் செய்கின்ற தீப சங்கல்ப தீபம். இதுதான். எப்பொழுதும் நேற்றைய பிரச்சனைகளை நான் அதிகமாக பேசுவதில்லை. இன்றுதான் வாழ்க்கை, இன்றுதான் கடவுளுடைய அத்தனை ஆற்றலும் இருக்கிறது, இன்றுதான் பஞ்சபட்சியும் இருக்கிறது. பஞ்சபட்சி என்றால் பஞ்சபூதங்களின் தத்துவம். உலகத்திலே பஞ்சபூதங்களுடைய எனர்ஜி இருக்கு. எனக்கு பஞ்சபூதத்தினுடைய மேட்ச் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய கலை குளிர்ச்சியாக இருக்கிறதா ஹீட்டாக இருக்கிறதா என்பது என் மனது உதயத்தை பொறுத்து தெரிந்துவிடும். சரமணமே எல்லாம். என்னுடைய மனம் சங்கடத்தில் இருக்கின்றால் பூதங்கள் விகிதாசாரங்கள் மாறி உள்ளது. என் மனம் ஆனந்தம் கொடுக்கிறது, என் மனம் மகிழ்ச்சி கொடுக்கிறது. யாரோ வருகிறார்கள், நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட போய் நிற்கிறேன், எனக்கு சங்கடம் வருகிறது என்றால் என்னுடைய கலை மாறிவிட்டது, என்னுடைய பூதம் நெருப்பாக வாயுவாக ஆகாயமாக மாறிவிட்டது என்ற அர்த்தம். அதற்குள்ளே சங்கடம் இருக்கிறது என்ற அர்த்தம். ஒரு கூட்டத்து கூட போய் பேசுகிறோம், யாராவது நண்பர் வருகிறார், மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனந்தம் அடைகிறேன், அவர் மீது எனக்கு மகிழ்ச்சி வருகிறது என்றால் என் பூதம் நன்றாக மாறி இருக்கிறது, நீராக இருக்கிறது, நிலமாக இருக்கிறது. அதனால் அவருடன் பிரச்சனையை சால்வ் பண்ணலாம், நம்ம பேசலாம், எல்லாம் பண்ணலாம். இல்லை அவர் பிரச்சனையில் இருக்காங்க, சங்கடமாகுதுன்னா அவருக்கு பிரச்சனை இருக்குன்னு என்னன்னு கேட்கலாம், வினவலாம், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா சரமறிந்தவன் சர தியானம் அறிந்து நாடியை மாற்றி மாற்றி பரிகாரமாக்கப்பட்ட கிரக பரிகாரமாக்கப்பட்டதால் மற்றவங்களுடைய சங்கடம் நமக்கு தெரியும், சரமாக தெரியும். கூட்டத்துக்கு போனாவே சங்கடமாகாத. ஒரு கோயிலுக்கு போனால் சங்கடமாகக்கூடாது, மகிழ்ச்சி அடைகிறோம். கரெக்டா இல்லையா? அந்த கோயிலில் இருக்கிற அத்தனை ஆன்மாக்களும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும், சங்கடமே இருக்காது. அதனால உள்ளே போனோன்னு நமக்கும் மகிழ்ச்சி அடையும். ஒரு இடம் போய் நமக்கு சங்கடங்கள் கொடுக்குன்னா அங்கே இருக்கிறவங்க பிரச்சனை, உங்களுடைய எண்ணங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். இப்படி தான் கண்டுபிடிக்கணும் ஈஸியாக. ஒருவர் மீது திரும்ப திரும்ப கோபம் வருகிறது என்றால் அவர் நம் மீது நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். அவரை பேசி சரி பண்ணிட்டோம்னா அது சரியாயிடும். மனது ஒரு கீ, அது டோர் ஓப்பன் பண்ணி வைக்கிறதும் க்ளோஸ் பண்ண வைக்கிறதும் நீங்கள் தான். பக்கத்திலே அசிங்கமான சாக்கடை இருந்தால் நம்ம மனம் என்ற அந்த டோர் க்ளோஸ் ஆயிருந்ததுன்னா அந்த சாக்கடையினுடைய பிராணசக்தி நம் மூக்கிலே போகாது, நமக்கு தனியாக வரும். சரிங்களா? இதுதான் சரகலை மார்க்கம். அதனால் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வைராக்கியம்தான் வேணும். திரும்ப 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 காலையில் கொஞ்ச நேரம் சரத்தில் எந்திரிங்க, சரத்திலேயே பயிற்சி பண்ணுங்கள். டெய்லி முப்பது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பயிற்சி எடுங்க. யோக பயிற்சியிலே உயர்ந்த பயிற்சி சரகலை.
பட்சி சாஸ்திரம் நிறைய குழப்பம் வரும், அது வேணாம். அந்த சரத்துக்குள்ளே தான் பச்சி, அதான் பச்சி. குளிர்ச்சியாக இருக்கணும், ஹீட்டாக இருக்கணும், முடிஞ்சு போச்சு. அது போய் ரொம்ப டெப்த்தாக பார்க்க வேணாம். ஹோரையை புரிச்சுக்கங்க போதும். ரொம்ப சரத்தில் அது கன்ஃபியூஸ் ஆகும், நிறையா நிறைய கால்குலேஷன் போகும். அந்த கால்குலேஷன் புரியாது யாருக்கும். நமக்கு சொல்கிறாங்களா, நிலத்தில் சொல்கிறாங்களா, நீரில் சொல்கிறாங்களா, அகரத்தில் சொல்கிறாங்களா, ஈரத்தில் சொல்கிறாங்களா, உகரத்தில் சொல்கிறாங்களா, ஏழை சொல்கிறாங்களா, ஓல அஞ்சு பூதங்களின் தன்மையில் நமக்கு காதில் வந்து உழுகுதா என்று பார்த்து பதில் சொல்லுங்கள் போதும். அப்போ பச்சி என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுடைய வளர்பெரியா தேய்பிரியா நமக்கு மனசில் சரமறிந்தவனுக்கு போய் வளர்பெரியா தேய்பிரியாலாம் தேவையில்லை. அப்போ ஒரு சொல் வருது, அதுக்கு பதில் சொல்கிறேன். அஞ்சு பூதத்தில் என்ன பேசுகிறார் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லலாம். நமக்கு என்ன பூதம் இருக்கிறதுன்னு பார்த்துட்டு பதில் பார்க்கலாம். இப்படி பார்த்து பழகுங்க, சரிங்களா? தொடர்ந்து பயிற்சி எடுக்க வேண்டும். நன்றி. எல்லோரும் வளமாகட்டும். உடம்பு வளமாக, உயிர் வளமாக, அகம் வளமாக, வாழ்க்கை வளமாகட்டும். நன்றி.